சோழவரம் அருகே பள்ளிகளுக்கு அருகே இயங்கி வரும் டாஸ்மாக் கடையால் அவதியுறும் பள்ளி மாணவிகள், பெற்றோர்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் குடிமகன்களின் தொல்லையில் சிக்குவதாக புகார் எழுந்துள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா காரனோடை பகுதியிலே மெயின் ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மதுபான கடையை இவ்விடத்திலிருந்து அகற்றி வேறு இடத்திற்கு எடுத்துச் செல்லுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதியில் அதிகமான பள்ளி மாணவர்களும் பக்கத்திலே நிறைய பேங்குகளும் ஃபைனான்ஸ் பேங்குகளும் இருப்பதனால் இந்த பகுதியில் அதிகமாக மக்கள் கூடும் இடத்தில் தினம் தினம் ஒரு தொல்லை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இங்கு மதுப்பிரியர்கள் அவர்கள் குடித்துவிட்டு இங்கு வருபவர்களை தொந்தரவு செய்வது, வருபவர்களிடம் பணம் கேட்பது, பேங்குக்கு முன்னாலே படுத்துக்கிறது, அரைகுறை ஆடையுடன் அவர்கள் கிடப்பது, பள்ளி மாணவர்கள் இந்த பகுதியில் செல்லும் பொழுது முகம் சுளிக்கும் வகையில் அமைகிறது. இதனை இவ்விடத்திலிருந்து அகற்றி வேறு இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டுமாய் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. தனியார் பள்ளிகள், வங்கிகள், கடைவீதி என பொதுமக்கள் அதிகளவில் வந்து செல்லும் பகுதியில் இயங்கி வரும் டாஸ்மாக் கடையால் அனைத்து தரப்பினருடன் கடும் பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். தனியார் பள்ளி மாணவிகள் குடிமகன்களால் அச்சத்துடன் பள்ளிக்கு செல்லும் சூழல் நிலவுகிறது. குழந்தைகளை பள்ளியில் இருந்து வீட்டிற்கு அழைத்து வர பெற்றோரும் குடிமகன்களால் பெரும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். டாஸ்மாக் கடையில் மது வாங்கும் குடிமகன்கள் அருகில் உள்ள பள்ளி, வங்கி, கடைகளின் முன் அமர்ந்து கொண்டும் சாலையில் அமர்ந்து கொண்டும் திறந்தவெளி பாராக மாற்றி பொதுவெளியில் மது அருந்தி வருகின்றனர். மேலும் வங்கி வாசலில் மது போதையில் கிடக்கும் குடிமகன்களை அப்புறப்படுத்த முடியாமல் அவதி அடைந்து வருவதாக தெரிவிக்கின்றனர். மது போதையில் சாலையில் சரிவர வாகனங்களை இயக்க விடாமல் தொல்லை அளிப்பதாகவும், மது போதையில் அரைகுறை ஆடையுடன் குடிமகன்கள் பொதுமக்களிடம் அலப்பறையில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். டாஸ்மாக் கடை இருப்பதால் குடித்துவிட்டு சண்டை நடப்பதாகவும், இதனை அகற்றினால் நாங்கள் என குடிக்கப் போகிறோம் என குடிமகன் ஒருவர் ஆதங்கம் தெரிவித்தார். தனது வாழ்க்கையே அழிந்து விட்டதாகவும் டாஸ்மாக் கடையை முற்றிலுமாக மூடிவிடுங்கள் என தெரிவித்தார். பள்ளிகள், வங்கிகள், கடைகள் என மாணவிகள், பெண்கள் அதிகளவில் நடமாடும் பகுதியில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடையினை மக்கள் நடமாட்டம் குறைவாக உள்ள இடத்திற்கு அப்புறப்படுத்திட வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் 3 முறை தீர்மானம் நிறைவேற்றியும் மாவட்ட ஆட்சியர் உட்பட tamilnadu அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கும் டாஸ்மாக் கடையை வேறு இடத்திற்கு இடம் மாற்றிட அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் பாதிக்கப்படும் மக்கள், பெண்களை ஒன்று திரட்டி பெரிய அளவிலான போராட்டங்களில் ஈடுபடுவோம் என அப்பகுதி மக்கள் எச்சரித்தனர்.
காரனோடை பகுதியில் இப்போ நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்மாக் கடை ஒன்று இயங்கிட்டு வருது ரொம்ப காலமாக. இது பார்த்தீங்கன்னா ஜிஎன்டி சாலையில் அரசுக்கு அரசு விதிகளின் புறம்பா இந்த கடையை வந்து நடத்திட்டு வராங்க. இந்த பகுதியில் இந்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையினால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. பக்கத்துலேயே டான் பாஸ்கோ ஸ்கூல், இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள கிட்டத்தட்ட 15-20 கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், பள்ளிகள் வந்து குழந்தைகள் வந்து இந்த பள்ளியில தான் வந்து படிக்கிறாங்க. ஒரு பிரதான ஸ்கூல் இது. இந்த ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க போகிறதுக்கு வரதுக்கான ஒரு முக்கியமான வழி இந்த வழி தான். இந்த வழியில இந்த டாஸ்மாக் கடையை அமைச்சிட்டு இங்கே குடிக்கிறவங்க குடிச்சிட்டு ரோட்ல விழுந்துட்டு கிடக்கிறது, ரோட்லயே வண்டியை விடுறது, குழந்தைகள் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப பெரும் பிரச்சனையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி வங்கிகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைனான்ஸ் நிறுவனம் இருக்குது. பொதுமக்களுக்கு ஒரு எந்த வித பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை தான் இந்த கடை இயங்கிட்டு வருது. இதனால பெண்கள் வெளியே வரவே முடியல. இந்த பகுதியில் பெண்கள் சுத்தமாக வர முடியல. குழந்தைகள் வந்து ஸ்கூல்ல விட்டுட்டு கூட்டிட்டு போறது கூட பெண்கள் இந்த பக்கம் வர முடியல. அந்த அளவுக்கு அரைகுறை ஆடையோட குடிபோதை ஆசாமிகள் வந்து ரோட்ல விழுந்து கிடக்குறாங்க. இதனால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையை தீர்வு காணணும்னா இந்த கடையை உடனடியாக அகற்றி வேற ஏதாவது ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு இந்த கடையை உடனே மாற்றணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இது தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ கூடிய விரைவில் நடக்கும் என்பதை பொதுமக்களை நான் இந்த இடத்துல கூறிக்கிறேன்.